ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து மறுநாள் எடுக்கிற வீடியோங்க. கும்பாபிஷேகம் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பல, பார்த்தா எந்திரிச்சிருக்கோம். மணி 4. எல்லாம் நல்லா தூங்குறாங்க பாருங்கள். குட்டியெல்லாம் நல்லா தூங்குறாங்க. அதனால் கிளம்பியாச்சு. இப்போ போய் ஒரு ஒரு ஆளாக குளிச்சிட்ருக்கோம். ஒரு பாத்ரூம் இருக்கிறனால குளிச்சுட்டு அப்படியே கும்பாபிஷேகத்துக்கு கிளம்ப வந்தால் கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது. நைட்லாம் சரியாக தூங்கலை. வீட்டில் போய் தான் நல்லா தூங்கணும். சரி வாங்க, கும்பாபிஷேகம் வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கும்பாபிஷேகத்துக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. பிள்ளையெல்லாம் பாருங்கள், ஒருத்தி தான் எந்திரிச்சு ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோ நேரம். பூரா தூக்கத்திலே இருக்கிறனால ரொம்ப இதாக இருக்குது. பாருங்க, செம்மையாக ரெடி ஆயாச்சுங்க. காலையில் எந்திரிச்சு எங்கள் அத்தையை பாருங்கள், எங்கள் அத்தை சேலையை எங்கள் அத்தையும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சின்ன அத்தை எல்லா அத்தையும் போயிட்டாங்க. இந்த அத்தை மட்டும் லேட்டாக ரெடி ஆகிறாங்க. நாங்களும் இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. எங்கே உனக்கு நல்லா இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு மேக்கப் போடவும் பிடிக்கல, சேலை கட்டவும் பிடிக்கல. அது கிராம வேறையா, வெக்க பயங்கரமாக இருக்குது. இப்போ வந்து கிளம்பியாச்சுங்க. சரி வாங்க, இங்கே சத்தம் கேட்குது பாருங்க. அங்கே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வாங்க போகலாம். பாருங்க, ஒருத்தி ஒய்யாரமாக தூங்கிட்டு இருக்கிறதா. ஏ எந்திரி போகலாம், கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சிருவாங்க. நீ இன்னும் தூங்குற. அப்புறம் அக்காலாம் சூப்பராக ரெடி ஆயிட்டா. எந்திரிப்பா, எந்திரிட்டி போகலாம். எந்திரி எந்திரி போகலாம். அசால்ட்டாக படுத்து கிடக்கிறத பாரு. எந்திரி.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்வாஹா. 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 ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்வாஹா.
இங்கே பாருங்க, எல்லாம் நல்ல கூட்டம். இங்கேயே பாருங்க எவ்வளோ பேர் நின்றுருக்காங்கன்னா இங்கே பார்க்குறதுக்கு. ஃபுல்லு இந்த பக்கமும் கூட்டம்.
இதுதான் மூலஸ்தானம் இல்ல? இதுதான் மூலஸ்தானம். ஒண்ணுதான் இல்ல?
ஒரு கோபுரம், ஒரு கோபுரம், ஒரே ஒரு கலசம்.
ஒரு கலசம் தான். சின்ன கோயில் தான் இல்ல?
ம்
நீங்க போயிருக்கீங்களா? இல்ல இல்லைங்க, வந்தப்ப போல.
அங்கே இருக்கு பாருங்க கும்பம். அங்கே இருக்கு பாருங்க கும்பம். மேலே எல்லாம் கீழே உட்காந்துருக்காங்க.
அப்பா ஃபோன் பண்ணாங்க நேத்து.
மேலே இருக்கு பாருங்க. மேலே போகல யாரும்.
கலசத்துக்கு பூஜை போடுறோம். இந்தா நல்லா பார்த்துக்கோங்க, கும்பிட்டுக்கோங்க கலசத்தை. கும்பத்துக்கு அபிஷேகம் பண்றாங்க, பார்த்துக்கோங்க. பூஜை போடுறாங்க, அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுவாங்க. நீங்கள் நல்லா கும்பிட்டுக்கோங்க. கோவிந்தா. பிரியா இல்லப்பா. கோவிந்தா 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 கோவிந்தா. மேல இருக்கிறவங்களாம் குளிச்சிட்டு இருக்காங்க தண்ணியை ஊத்தி ஊத்தி. ஆமா, நம்மளுக்கு தான் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்கல. வாங்கம்மா, அங்க போலாமா? ஜூம்ல இருக்கு, போலாமா? போன் பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க போலாம். வம்சி, வீம்புக்காரி வம்சி, வீம்புக்காரி வம்சி, வகுற தூக்காத, சட்டை இறக்கி விடு. வீம்பு வீம்பு எம்புட்டு வீம்பு பிடிக்கிறா வீம்புக்காரி.
கோவிந்தா கோவிந்தா. பாருங்க, சாப்பிட்ற இடத்துல எவ்வளோ கூட்டம்னு அடிச்சு மல்லு கட்டுறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கூட்டமா கூட்டம். வா சாமி. யாகஸ்தாலையை பார்த்துக்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க.
வருகை புரிந்து எங்கள் தெய்வத்தில் ஆசீர்வாதம் பெற்ற அனைவரும் எங்கள் விழாக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. எங்க அக்காவும் தங்கச்சியும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத. அக்காவுக்கு எப்படி இடம் போட்டு கொடுத்துருக்காங்க. தனியா சாப்பிடு சாப்பிடு, வெளுத்து கட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். ஒரு ஐஸ்கிரீமை விடுறதில்ல, வந்து இங்கனையே டொம்மு டொம்முன்னு அடிக்கிறாங்க. எங்கே காமி பாண்டிமக்கா, நீங்களாம் சின்ன பிள்ளையா ஐஸ்கிரீம் சாப்பிட? நான் சின்ன பிள்ளை, நீங்களாம் குமரி பிள்ளை ஆயிட்டீங்க. வயசாயிடுச்சு உங்க ரெண்டு பேர்த்துக்கு. நானும் குட்டி பிள்ளை.
எத்தனை வயசு? ஒரு வயசா?
ஆமாம், ஒரு வயசு.
ஒரு வயசு பாப்பா நிக்குமா?
ஆமாம்.
ஒரு மாசம்.
வாங்க ஐஸ் சாப்பிடலாம், கிராமத்து ஐஸ்கிரீம். ம், சாப்பிடு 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 சாப்பிடு.